நம்மளோட பூமியில புயல், மழை, பனி, ஆலங்கட்டி மழை இப்படி தண்ணீர் தான் ஒவ்வொரு வடிவத்துல மழையா பெஞ்சிட்டு இருக்கு உலகம் முழுக்க. இப்படி தண்ணீர் வித்தியாசமான வடிவங்கள்ல மழையா நம்மளுடைய பூமியில பொழியும் போது நம்மளுக்கு பெருசா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுறதில்ல. சொல்ல போனா அந்த தண்ணீர் அப்படிங்கிறது நம்மளோட பூமிக்கு ரொம்பவே தேவை. ஆனா இந்த தண்ணீர் அப்படிங்கிறது நம்ம பூமியில மட்டும்தான் மழையா பெஞ்சிட்டு இருக்கு. மத்த கிரகங்கள்ல டைமண்ட், ஆசிட் இது எல்லாமே மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு மத்த கிரகங்கள்ல. இந்த வீடியோவிலையும் மத்த கிரகங்கள்ல பெய்யக்கூடிய மழைகளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். சேனல் புதுசா வந்திருக்க யாரா இருந்தாலும் நம்ம டீ கடை ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டா செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதல் கிரகமான புதன் கிரகம். இந்த புதன் கிரகத்துல ஒரு வளிமண்டலம் அப்படிங்கிற ஒண்ணு இல்லவே இல்லை. அதாவது மேகங்கள் இருந்தாதான் மழை அப்படிங்கிறது பொழியும். இங்க வளிமண்டலம் இல்ல, மேகங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற காரணத்தினால இந்த புதன் கிரகத்துல மழை பொழிவு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனா இந்த புதன் கிரகத்துக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய வெள்ளி கிரகத்துல வளிமண்டலம் அப்படிங்கிறது இருக்கு. ஆனா ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சொல்ல போனா நம்ம வெள்ளி கிரகத்தை நம்ம கண்ணால பாக்குறோம் இல்ல, வெள்ளி கிரகத்தோடைய மேகங்களை தான் நம்ம வந்து கிரகத்தோடைய மேல் பரப்புல நம்ம ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு திக்கான ஒரு வளிமண்டலத்தை கொண்டு இருக்கிறது தான் இந்த வெள்ளி கிரகம் அப்படிங்கிறது. எந்த அளவுக்கு இந்த வெள்ளி கிரகத்தோடைய வளிமண்டலம் அந்த மேகங்கள் அடர்த்தியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியனுடைய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது உள்ள அந்த வெள்ளி கிரகத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் திரும்ப ரிட்டர்ன் ஆகி அது வெளியே போகவே விடாது. அந்த அளவுக்கு அதோடைய மேகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அடர்த்தியா இருக்கும். ஸோ கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால இந்த சூரிய குடும்பத்தோடைய ரெண்டாவது கிரகமா இந்த வெள்ளி கிரகம் இருந்தாலும் கூட அதிக வெப்பமா இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கிறதும் இந்த வெள்ளி கிரகம் தான். இந்த வெள்ளி கிரகத்தோடைய மேகங்கள்ல சல்பரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மேகங்களா தான் இருக்குது. ஸோ அங்க மழை பொழியுது அப்படின்னா சல்பரிக் ஆசிட் தான் மழையா பொழியும். அந்த சல்பரிக் ஆசிட் மழை கூட அந்த வெள்ளி கிரகத்தோட தரையை தொடாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் அது ரொம்ப சூடான கிரகம் அப்படிங்கிறதுனால அதோட தரைப்பகுதி, நிலப்பகுதி அப்படிங்கிறது ரொம்ப சூடா இருக்கும். கிட்டத்தட்ட வெள்ளி கிரகத்தோடைய வெப்பம் அப்படிங்கிறது நானூத்தி எண்பது டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால அந்த சல்பரிக் ஆசிட்டா இருந்தாலும் கூட அது தரையை தொடுறதுக்கு முன்னாடியே அது ஆவியாகி மறுபடியும் ரிட்டர்ன் ஆகி மேகத்துக்கு போயிடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூடா இருக்கக்கூடிய கிரகம். ஆனா இருந்தாலும் அந்த கிரகத்தோட நிலத்துல போய் நிக்கிறோம், இல்லாட்டி சும்மா பறந்து போறோம் அப்படின்னா சல்பரிக் ஆசிட் மழை மட்டும் பெஞ்சிச்சு அப்படின்னா நம்மளோட உடம்புல பட்டுச்சுன்னா நம்ம அப்பவுமே எலும்பு கூட ஆயிருவோம். கொஞ்சம் பயங்கரமான ஒரு கிரகமா தான் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிரகம் அப்படின்னா அது நம்மளோட பூமி தான். பூமியில நீரால மழை அப்படிங்கிறது பொழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த நீர் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கக்கூடியதா இருக்குது. ஸோ இந்த மலையில நம்ம ரசிச்சு அழகா ஆடி பாடி இளையராஜா பாட்டோ யுவன் சங்கர் ராஜாவுடைய பாட்டை கேட்டுக்கிட்டு அழகா பாட்டு பாடி ஆடிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அப்படி பாட்டெல்லாம் பாடி ஆடி முடிச்சுட்டு பூமிக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்துக்கு போறோம் அப்படின்னா அந்த கிரகத்துல மழை பொழிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போதைக்கு அது வந்து ஒரு வறண்ட ஒரு கிரகம் மாதிரி தான் இருக்குது. அதாவது அழிஞ்ச ஒரு கிரகம் அப்படின்னு சொல்றாங்க, இறந்து போன ஒரு கிரகம் கூட சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய செவ்வாய் கிரகம் மார்ஸ்லயும் தண்ணி இருந்துச்சு நம்ம பூமி மாதிரியே அப்படின்னு சொல்றாங்க சயின்டிஸ்டுகள். அதே நேரத்தில் அங்க சில குளங்கள் இருந்ததுக்கான அடையாளங்களையும் சயின்டிஸ்டுகள் வந்து ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஸோ தண்ணி இருந்ததுக்கான அடையாளங்கள் இருக்குது, அங்கே மேகங்களும் அப்போ இருந்திருக்கணும். ஸோ மழை வந்து ஒரு காலகட்டத்தில் தண்ணீர் வடிவத்தில் இந்த மார்ஸ்ல வந்து பேஞ்சிருக்குது. இப்போ வந்து மேகங்களும் இல்லாமல் எந்த ஒரு வளிமண்டலங்களும் இல்லாமல் ஒரு வறண்ட பாலைவனமான முழு கிரகம் மாதிரியே இந்த ஒரு கிரகம் அப்படிங்கிறது ஆயிருச்சு. ஸோ ஒரு இறந்து போன ஒரு கிரகம் அப்படின்னு கூட சயின்டிஸ்டுகள் வந்து மென்ஷன் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பூமியையும் ஒரு அழிந்த கிரகமா எதிர்காலத்துல மாத்தாம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்மளுடைய மார்ஸோட இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய டெரஸ்ட்ரியல் பிளானட் அப்படிங்கிறது முடிவடையுது. அதாவது நிலப்பகுதி இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது செவ்வாய் கிரகத்தோட முடியுது. இதுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுமே கேஸ் பிளானட், அதாவது வாயு கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழன், சனி, நெப்டியூன், யுரேனஸ் இந்த நான்கு வாயு கிரகங்களையும் புயல்கள் அந்த நான்கு கிரகங்களுமே வீசிட்டு இருக்கு. புயல் வீசுது அப்படின்னா கண்டிப்பா அந்த கிரகத்துல மழை பொழியணுமே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க மனசுக்குள்ள வந்திருக்கலாம். சோ அங்க மழை பெய்யுது அந்த நான்கு கிரகங்களையும், ஆனா தண்ணீரோ ஆசிட்டோ கிடையாது. அந்த நான்கு வாயு கிரகங்கள்லயுமே டைமண்ட் மழை தான் பொழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, இந்த நான்கு வாயு கிரகங்கள்லயுமே டைமண்ட் மழை தான் பொழிஞ்சிட்டு இருக்கு. இந்த டைமண்ட் மலைகள் கூட அந்த கிரகங்கள்ல மேல் பரப்புல இருந்து கீழே பொழியறது இல்ல, மேல் பரப்புல இருந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர் உட்புறமா தான் அந்த டைமண்ட் மலைகள் அப்படிங்கிறது அந்த கிரகத்துல பொழிஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் அந்த கிரகத்தோட மேல் பரப்புல மீத்தேன் அப்படிங்கிறது அதிகமா இருக்குது. இந்த மீத்தேன் அப்படிங்கறத சி ஹெச் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சி ஹெச் ஃபோர் அந்த கிரகத்தோடைய அதிகப்படியான பிரஷர் காரணமா கார்பனா அது வந்து பிரியுது. கார்பனா பிரிஞ்சு அது கிராஃபிட்டா வந்து ஃபார்ம் பண்ணுது. இந்த கிராஃபிட் அப்படிங்கிறது இந்த கிராஃபிட் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான எலிமெண்ட் அப்படிங்கிறதுனால அந்த எலிமெண்ட்ஸ் எல்லாமே அந்த கிரகத்தோடைய மையத்தை நோக்கி, அதாவது சென்டர் பாயிண்ட் நோக்கி போகும்போது அங்க ஏகப்பட்ட பிரஷர் அப்படிங்கிறது இருக்கும். இன்னும் பிரஷர் ஆகி கார்பனை பிரஷரால கண்டென்ஸ் பண்ணும்போது டைமண்ட் அப்படிங்கிறது உருவாகும். ஸோ அந்த டைமண்ட் தான் அந்த கிரகங்கள்ல மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு. இந்த டைமண்ட் மலைகள் கூட அந்த கிரகத்தோடைய மேல் பரப்புல இருந்து பொழியாம அந்த கிரகத்தில இருந்து ஏழாயிரம் கிலோமீட்டர் உட்புறமா தான் தாண்டி தான் அது மழையா பொழியிற பட்சத்துல அது இன்னும் கீழே போகும்போது அந்த டைமண்ட்ஸ் கூட அங்க இருக்கக்கூடிய பிரஷர் காரணமா அது அப்படியே வந்து லிக்விட்ஃபை ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கொல கொலன்னு ஆயிருமா. ஸோ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், நம்ம பூமியிலேயே விலை உயர்ந்த பொருளா டைமண்ட்ஸை பார்த்துட்டு இருக்கோம். அந்த டைமண்ட்ஸ் இந்த கிரகங்கள்ல மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு. அந்த மழையா பொழியறதையும் தாண்டி அது அப்படியே லிக்விஃபையா மாதிரி ஒரு குளம் மாதிரி ஒரு இடத்துல ஓடிட்டு இருக்கும். ஆனா தரப்பகுதி அப்படிங்கிறது இல்ல, ஆனா அப்படி ஓடிட்டு இருக்கும். வினோதமா இருக்குல்ல. இந்த மாதிரி கிரகங்கள்ல டைமண்ட் மழை, ஆசிட் மழை இந்த மாதிரி பெய்யறதையும் தாண்டி ஒரு நிலவிலையும் மழை பொழியுது அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? சனி கிரகத்தோடைய ஒரு நிலவான டைட்டன் சொல்லப்படக்கூடிய அந்த நிலவுல தான் மழை அப்படிங்கிறது பொழிஞ்சிட்டு இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்திலேயே மழை பொழியக்கூடிய ஒரே ஒரு நிலவா இந்த டைட்டன் அப்படிங்கறத தான் சொல்லுவாங்க. இந்த டைட்டன் நிலவுல இருக்கக்கூடிய வளிமண்டலம், அந்த வாயுக்கள் எல்லாமே மீத்தேன் வாயுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி மீத்தேனால் இருக்கக்கூடிய வளிமண்டலத்தையும் தாண்டி இந்த டைட்டன் நிலவுல மீத்தேன் ஆறுகள் ஓடுறதையும் வந்து சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, மீத்தேன் ஆறுகள் எப்படி இருக்கும்னு அந்த இடம் ஃபுல்லாவே. சோ மீத்தேன் ஆறுகளும் இருக்குது, மீத்தேனான வளிமண்டலம் இருக்குது. ஆனா அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது ஒரு திக்கான வளிமண்டலம் அப்படிங்கிறது இல்ல. சோ அதனால இந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த மீத்தேன் அப்படிங்கிறதுக்கு தேவையான பிரஷர் அப்படிங்கிறது அங்க கிடைக்காது. ஸோ பிரஷர் அதிகமா இருந்தாதான் அங்க மழை பொழிய முடியும். இந்த மீத்தேன் அப்படிங்கிறது பிரஷர் கிடைக்காத பட்சத்துல ஆயிரம் வருஷத்துக்கு ஒருக்க மட்டும்தான் இங்க ப்ரெஷர் அப்படிங்கிறது அதிகமாகி மழை பொழியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நினைச்சு பாருங்க, ஆயிரம் வருஷத்துக்கு ஒருக்க மீத்தேன் மழை இந்த டைட்டன் நிலவுல பொழிஞ்சிட்டு. ஸோ நம்ம ஊர்ல நிறைய பேர் மீத்தேன் எடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்கள பொட்டியை கிட்டி ஒரு ராக்கெட்ல அனுப்பி இந்த டைட்டனோட நிலவுல இறக்கி விட்டு அவங்களுக்கு தேவையான மீத்தேன் எவ்வளவு நாள் எடுத்துக்கலாம். பட் ஆனா அவங்களால வரதான் முடியாது. நம்மளுடைய சூரிய குடும்பத்துல கிரகங்கள்லயும் நிலவுல பெய்யக்கூடிய அந்த மழையை கூட நம்ம வந்து ஓகே அப்படின்னு எடுத்துக்கலாம் ஓரளவுக்கு. ஆனா நம்ம சூரிய குடும்பத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய சில கிரகங்கள்ல பொழியக்கூடிய மழைகளை பத்தி கேட்டீங்க அப்படின்னா ஆடி போயிருவீங்க. இப்ப இல்லாம மழை பொழியுது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இப்படி நம்ம சூரிய குடும்பத்தை விட்டு வெளியே இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களை எக்ஸோ பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு எக்ஸோ பிளானட்டுகள்ல ஒண்ணுதான் இந்த ஹட் பி செவன் பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு பிளானட். இந்த கிரகத்துல இந்த பிளானட்ல ரத்ன கற்கள் தான் மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ ரத்ன கற்கள்னா பாக்குறதுக்கு எப்படி இருக்கும், அப்படி வானத்துல இருந்து மழையா அப்படியே ரத்ன கற்கள் விழுந்துட்டு இருக்கும்ல. இந்த மாதிரி இந்த கிரகத்துல ரத்ன கற்கள் மழையா பொழியறதுக்கு என்ன காரணம் சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க அப்படின்னா, இந்த கிரகத்தோடைய வளிமண்டலத்துல அலுமினியம் ஆக்சைடு அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கு. இந்த அலுமினியம் ஆக்சைடு தான் ரத்ன கற்களை உருவாக்குறதுக்கு தேவையான மெயினான ஒரு மெட்டீரியல். பிளஸ் இந்த கிரகம் அந்த சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால அதிக வெப்பத்தின் காரணமா இந்த அலுமினியம் ஆக்சைடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரத்ன கற்களை உருவாக்கக்கூடிய அந்த ஒரு எலமெண்ட்ஸ் அப்படிங்கிறது லிக்யூடா மாறி அதுக்கப்புறம் அது கம்ப்ரஸ் ஆகி அங்க ரத்தன கற்கள் மழையா வந்து பொழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இதுதான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. ஸோ யாருக்கெல்லாம் ரத்னங்கள் ரொம்ப பிடிக்குமோ அவங்க இந்த பிளானட்ல போய் அழகா அந்த ரத்ன கற்கள் மழையா பொழியறதை பார்க்கலாம். பட் ஆனா உயிரோட தான் இருக்க முடியாது. இதுக்கப்புறமா நம்மளோட பூமியில இருந்து அறுபத்தி நாலு லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் இது. இது பாக்குறதுக்கு அழகா நம்ம பூமி மாதிரி ப்ளூ கலர்ல இருக்குதுல. ஆனா இந்த கிரகத்துக்கு இது வரைக்கும் பேர் அப்படிங்கறத வைக்கல, நம்பர்ஸ்ல தான் பேர் வச்சிருக்காங்க. H T one eight nine seven three three B அப்படின்னு வெறும் நம்பர்ஸ்ல தான் இந்த கிரகத்துக்கு இப்போ வரைக்கும் பேர் அப்படிங்கறது வச்சிருக்காங்க. இந்த கிரகம் பார்க்கிறதுக்கு பூமி மாதிரி நீல நிறத்துல எப்படிப்பா இருக்கு அப்படிங்கிற கேள்வி பார்த்த உடனே உங்களுக்கு வந்திருக்கும். இது கூடவே இந்த கிரகம் அப்படிங்கிறது அதோட சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்குது. சோ பக்கத்துல இருக்குது அப்படின்னா கண்டிப்பா சூடா தான் இருக்கும். சோ சூடா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இதோடைய வெப்பம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு வெப்பமா இருக்கக்கூடிய இந்த கிரகம் எப்படி நீல நிறத்துல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சயின்டிஸ்டுகள் இந்த கிரகத்தோடைய வளிமண்டலம் முழுக்கவே ஒரு சிலிகேட் பார்ட்டிகளால நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிலிகேட் பார்ட்டிகல் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருக்கக்கூடிய மண், கல் இந்த மாதிரி இடங்கள்ல கூட நம்மளால பார்க்க முடியும். இந்த சிலிகேட் பார்ட்டிகளை உருக்குனா நம்மளுக்கு அந்த கிளாஸ் கண்ணாடி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறது சில பேருக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த சிலிகேட் பார்ட்டிகளை உருக்கிறதுக்கு ஏத்த மாதிரி இந்த கிரகம் சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால அந்த வெப்பத்தினால இந்த சிலிகேட் பார்ட்டிகள் எல்லாமே மோல்டன் கிளாஸா வந்து இந்த கிரகத்தோட வளிமண்டலத்துல இருக்குது. அதாவது கண்ணாடி துகள்களா இந்த கிரகத்தோட வளிமண்டலம் முழுக்கவே நிரம்பி இருக்குது. இந்த கண்ணாடி துண்டுகள் வந்து முழுக்க முழுக்க அதோட வளிமண்டலத்தில் இருக்கிறதையும் தாண்டி பிளஸ் அந்த கிரகத்துக்குள்ள கிட்டத்தட்ட பர் செகண்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல காத்தும் வீசிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வேகமா வீசக்கூடிய காத்து வீசும் போது அந்த மேகங்கள் எல்லாமே நகர்ந்துச்சு அப்படின்னா மழை பொழியும். ஸோ அப்படி மழை பொழிஞ்சா கூட அது வந்து நேரா மேல இருந்து பொழியாது, சைடு வாக்கில தான் மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். அந்த காத்து எப்படி வீசோ அதுக்கேற்ற மாதிரி.
அப்படி வீசும்போது கூட அந்த மழை அப்படிங்கிறது தண்ணீரா பொழியாது, அது முழுக்க முழுக்க கண்ணாடி துகள்களாக தான் மழை பொழிவா தான் பொழியும். ஸோ அங்க போய் நின்னீங்கன்னா செதில் செதிலா வெட்டிரும். அந்த கண்ணாடி துகள்கள் எல்லாமே உங்களோட உடம்ப பீஸ் பீஸா கிழிச்சு எரிஞ்சிரும். ஸோ நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப கொடூரமா இருக்குல்ல. அழகு இருக்க இடத்துல தான் ஆபத்தும் அதிகமா இருக்கும் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு சிறந்த இடம் இதுதான் போல. இதுக்கப்புறமா நம்மளுடைய பூமியில இருந்து நானூத்தி எண்பது ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய கேரட் செவன் பி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு கிரகம் அப்படிங்கிறது, நம்மள நிறைய பேர் இந்த நரகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கற்பனையா பண்ணிட்டு இருப்போம்ல, அந்த நரகத்தை நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கிரகத்துக்கு போனா கண்டிப்பா உங்களால பார்க்க முடியும். பட் ஆனா உங்களால உயிரோட தான் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கிரகம் அப்படிங்கிறது அதோடைய சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்குது. எந்த அளவுக்கு பக்கத்துல இருக்குன்னா அது அந்த சூரியனை சுத்தி வர்றதுக்கு அந்த கிரகத்துக்கு வெறும் ஒன்றரை நாளே போதுமா, ஒன்றரை நாள்ல அந்த சூரியனை அந்த கிரகம் சுத்தி வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு பக்கம் அந்த சூரியனை பார்த்தே டைடலா லாக் ஆகி இருக்கிறதுனால அந்த ஒரு பக்கம் சூரியனை ஃபேஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த ஒரு பக்கம் எப்பவுமே ஹீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஹீட் அப்படிங்கிறது ஆயிரம் டிகிரி செல்சியஸ்க்கு மேல இருக்கும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ரொம்ப சில்லுன்னு கோல்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் இந்த கிரகத்துல வளிமண்டலம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது. சோ வளிமண்டலம் இல்லாட்டியும் கூட இந்த கிரகத்துல மழை பொழியுது. அது எப்படிரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கிரகத்தோடைய ஒரு பகுதி, ஒரு ஃபேஸ் எப்பவுமே சூரியனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்குல்ல, அந்த பகுதி எப்பவுமே வந்து மோல்டாகி இருக்கும், அதாவது உருகிய நிலையிலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. சோ இப்படி அங்க உருகிய நிலையிலே இருக்கிறதுனால அதனாலேயே அங்க இருக்கக்கூடிய மலைகள் எல்லாமே எரிமலை மலைகளா இருக்கும் அதிக வெப்பத்தின் காரணமா. சோ அந்த எரிமலைகள்ல இருந்து லாவாக்கள், எரிமலை குழம்புகள் அப்படிங்கிறது வெளியே வரும். சில பாறைகள் இந்த மாதிரி எரிமலை குழம்புகளா மாறுறதுக்கு பதிலா அது இவாபரேட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இவாபரேட் ஆகி அது வேற இடத்துக்கு போகும்போது குளிர்விக்கப்பட்டு அது மழையா பொழியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மழையா பொழிகிறது கற்கள் மழையா பொழியும் அப்படின்னு சொல்றாங்க. சில சமயங்கள்ல அந்த லாவாக்களை, அந்த எரிமலை குழம்புகளை மழையா பொழியும் இந்த கிரகத்துல அப்படின்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நெருப்பு மழையும் பிளஸ் கற்கள் மழையா பொழியும். எங்க போனாலும் அந்த கிரகத்துல நின்னா கற்கள் அடி வாங்கி சாகணும், அப்படி இல்லைன்னா அந்த நெருப்பு அலையை பொசுங்கி சாகணும். இது ரெண்டு மட்டும்தான் அங்க இருந்தோம்னா நடக்கும். அந்த கிரகத்துல போய் பாக்குறோம் அப்படின்னா நரகத்தை பார்த்த மாதிரி தான் இருக்கும். எங்க பார்த்தாலும் லாவாக்கள் அப்படிங்கிறது ஓடிட்டு இருக்கும். மேல இருந்து கற்கள் மழையா பொழிஞ்சிட்டு இருக்கும். சில சமயங்கள்ல அந்த லாவாக்களே மழையா பொழிஞ்சிட்டு இருக்கும். இதெல்லாம் பார்த்து கேள்விப்படும் போது நம்ம பூமி உண்மையிலே சொர்க்கம் இல்ல, அப்படி இருக்கக்கூடிய சொர்க்கத்தை மெல்ல மெல்ல நம்மளே அழிச்சிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அவ்வளவுதான். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா, ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டா செட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேல ஐக்கன்ல லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.